Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா டீ கடை போண்டாவும் உருளைக்கிழங்கு பொட்டோட்டோ சிப்ஸும் பண்ணலான் இருக்கேன். ரெண்டும் பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் முத முதல்ல என் சேனல் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸும் டீ கடை போண்டாவும் செய்யலான் இருக்கேன். உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம என்ன செய்யலான்னா நல்லா கழுவிட்டு காய் சீவுறதுல ரவுண்ட் ரவுண்டாக சீவிக்கலாம். நல்லா கழுவிட்டு சீவிட்டு கழுவணும், சரிங்களா? பாருங்கள், நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சீவி இப்படி ஒரு பேப்பர்லேயோ இல்லைன்னா ஒரு துணிலேயோ ஒரு 5 நிமிஷம் காய வைக்கலாம். தண்ணி ஈரப்பதம் மட்டும் போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு கப்பில் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவைன்னா நம்ம கலர் பொடி போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா கலந்துக்கலாம், சரிங்களா? நல்லா போட்டு அடிச்செல்லாம் கிளறக்கூடாது, லூஸாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு போண்டா நல்லா வரும். இப்போ இதுக்கு இந்த பார்த்தீங்கன்னா கடலை மாவுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்கு நான் ஒரே ஒரு ஸ்பூன் நிறைய அரிசி மாவு போடுறது பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே போட்டேன். கொஞ்சம் கலர் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறம் நான் ரெண்டே பச்சை மிளகா போட்டிருக்கிறதால இதுக்கு காரம் பத்தாதுன்ட்டு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே கிளறி போண்டா பதத்துக்கு கொண்டு வரலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா போண்டா கெட்டியாக போயிடும். அதனால அதே மாதிரி ரொம்ப பிசையக்கூடாது, லேசாக லைட்டாக பிசையணும், சரிங்களா? நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கிளறிட்டேன், இன்னும் தண்ணி விடலை. அதுக்குள்ளே என்ன செய்யலான்னா கொஞ்சம் சூடான எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு போண்டா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், ஆயில் காஞ்சி இருக்குது. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாம். ரொம்ப இல்லை, இவ்வளோ இருந்தால் போதும். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் பார்த்துக்கோங்க.
போதும். இப்போ கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு பார்த்து பார்த்து கிளறிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். கையில் தண்ணி தொட்டுட்டு இது பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா போண்டா உங்களுக்கு கல் மாதிரி வரும். இது வெறும் கடலை மாவு இல்லையா, ஒரே ஒரு ஸ்பூன் தான் அரிசி மாவு போட்டிருக்கேன். அதனால் பார்த்து செஞ்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கையில் கொஞ்சம் எடுத்து இது பாருங்க, நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இதே மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, திருப்பி திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் ரொம்ப சிம்மில் வேண்டாம், ரொம்ப வேகமாக வேண்டாம், உள்ளே வேகாது இல்லைங்களா, அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாவும் நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாவும் சூப்பராக இருக்கும். எதுவோ நான் அப்படியே கூட சாப்பிட்லாம் சொல்கிறேன். எடுக்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு டீ கடை போண்டா, வெங்காய போண்டா. அதே மாதிரி மீதி எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா ரெடி ஆகங்காட்டியும் பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ அதே எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யலான்னா, இதுக்கு கொஞ்சம் சால்ட் உப்பு இருக்குது. சால்ட் உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம எண்ணெயில் விடும்போது அந்த சிப்ஸில் நல்லா உப்பு இறங்கி உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் பயம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் போதும். இப்போ நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறதால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதுலேயே உருளைக்கிழங்க போட்டுடலாம். ஒவ்வொன்றா போடலாங்க, ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக ரவுண்ட் ரவுண்டாக. காய் சீவுறதுலேயே நீங்கள் சீவுனீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஷேப் வரும்.
நல்லா மெலிசாக சீவிக்குங்க. இப்போ பாருங்கள், 2-3 நிமிஷம் ஆனோடனே நாம் என்ன செய்யலான்னா, எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சால்ட்டு தண்ணி, அதை வந்து நம்ம இந்த பொட்டேட்டோவில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது பார்த்து ஊற்றுங்க, மேலே தெறிக்காமல் பார்த்துக்கங்க. ஒரு டைம் ஊற்றுனீங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு போடுற இதுக்கு ஊற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் போடும்போது ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற அந்த எண்ணெயிலேயே உப்பு இருக்கும். இப்போ முதல்ல பார்த்தா ஊற்றுனா போதும். இப்போ மெதுவாக சிம்மில் வச்சு நாம் உருளைக்கிழங்கு சிப்ஸை எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு எடுத்துடலாம்.
பாருங்கள், இது சரி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி நாமளே வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா சுகாதாரமாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம். நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்குக்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. கொஞ்சம் தான் கடலை மாவு போட்டேன், போண்டா செஞ்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு கடையில் வாங்குற மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக அதே மாதிரி ஒயிட்டாக எவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு. நல்லா இருக்குதுங்க, சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கு. போண்டாவும் வெளியே பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்கு டேஸ்ட்டாக. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. தேங்காய் சட்னி எந்த சட்னினாலும் வச்சுக்கோங்க, அது நம்ம இஷ்டம்தான். ஆனால் அப்படியே கூட சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.